நீ திறந்தால் அடைப்பவனில்லை, நீர் கட்டினால் அதை இடிப்பவனில்லை. இல்லை இல்லை இல்லை, என் வாசலை அடைப்பவனில்லை. இல்லை இல்லை இல்லை, என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை.
Praise the Lord. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் இந்த புதியதொரு மாதத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வருடத்தின் நான்கு மாதத்தை முடித்து இந்த ஐந்தாம் மாதத்தில் நாம் அடியெடுத்திருக்கின்றோம். ஐந்து என்றாலே ஒரு சிறப்பு வாய்ந்த எண்தான். ஐந்து என்ற எண் விவிலியத்தில் பல்வேறு அர்த்தங்கள் சொல்லப்படுகின்றது. ஐந்து என்றால் கிருபை, ஐந்து என்றால் தயவு, ஐந்து என்றால் கடவுளின் அருள், ஐந்து என்றால் வலிமை. கிரேஸ், ஃபேவர், டிவைன். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த மாதத்துக்குள் தான் நாம் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். ஆண்டவர் நம் மீது அவருடைய ஆசிரையும் அருளையும் நிறைவாக பொழியக்கூடிய மாதமாக இருக்கின்றது. இந்த வருடத்தில் மிக சிறப்பான மாதமாக இந்த மாதம் கருதப்படுகின்றது. மே மாதம் என்றால் அன்னை மரியாளுக்கு விசேஷமாக ஒப்பு கொடுக்கப்பட்ட மாதம். இந்த மாதத்துக்கான தலைப்பு என்னதென்றால் செவி சாய்க்கின்றார். நமக்கு செவி கொடுக்கின்ற இறைவனாய் அவர் இருக்கின்றார். இத்தனை நாள் நீங்கள் செபித்ததும் உங்கள் மன விருப்பமும் நீங்கள் ஆண்டவரிடத்தில் ஓயாமல் கேட்ட காரியத்திற்கும் இறைவன் செவி கொடுக்கின்ற மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். இதற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி யோவான் அதிகாரம் ஒன்பது இறைவார்த்தை முப்பத்தி ஒன்று. பாவிகளுக்கு கடவுள் செவி சாய்ப்பதில்லை. இறை பற்றுடையவராக கடவுளின் திருவுளப்படி நடப்பவருக்கே அவர் செவி சாய்க்கின்றார். ஆண்டவர் பாவிகளுக்கு செவி சாய்ப்பதில்லை. அவருடைய சித்தப்படி வாழ்பவருக்கே அவர் செவி சாய்க்கின்றார். இறைவன் மீது பற்றும் விசுவாசமும் கொண்டவர்கள் மீதுதான் இறைவன் செவிசாய்க்கக்கூடியவராக இருக்கின்றார். இறைவனுடைய கண்கள் அப்பேற்பட்ட மனிதர்களிடத்தில்தான் தயவாய் இருக்கின்றது, செவிசாய்க்கக்கூடியதாய் இருக்கின்றது. இறைவனின் சித்தத்தின்படி நடப்பவன் யார்? என்ன நடந்தாலும் சரி, ஆண்டவருக்கு பிரியமான காரியத்தை செய்வது. சூழ்நிலை அவனுக்கு எதிர்மறையாக இருந்தாலும் சாதகமாக இருந்தாலும் மனிதன் பிரியப்படும் வண்ணம் நடக்காமல் ஆண்டவருக்கு உகந்த பிரியமான வாழ்க்கை வாழ்வதுதான் இறை சித்தப்படி வாழக்கூடியவர்கள். விவிலியத்திலிருந்து ஒரு நபரை இந்த இடத்தில் சொல்ல ஆசைப்படுகின்றேன். திருத்தூதர் பணிகள் அதிகாரம் பத்து இறை வார்த்தை இரண்டு. அவர் இறை பற்றுள்ளவர், தம் வீட்டார் அனைவருடனும் கடவுளுக்கு அஞ்சி நடந்தவர், மக்களுக்கு இரக்க செயல்கள் பல புரிந்தார், இடைவிடாது கடவுளிடம் மன்றாடியவர். இந்த நபர் யார்? இந்த நபரின் பெயர்தான் கொர்னேலியு. இவர் நூற்றுவ தலைவர், இறைவன் மீது அளவு கடந்த பற்று கொண்டவர். தன் குடும்பத்தாருடன் ஆண்டவருக்கு பிரியமான அஞ்சத்தக்க வாழ்க்கை வாழ்ந்து வந்தார். நல்ல காரியங்களை செய்து வந்தார். முக்கியமாக இடைவிடாமல் செபித்தவர். இவரிடம் இருக்கக்கூடிய இந்த சுபாவங்கள் எல்லாம் மனிதனுக்கு பிரியப்படக்கூடிய சுபாவங்கள் கிடையாது, இறைவன் பிரியப்படக்கூடிய சுபாவங்கள். He had a number of qualities which is favored to God and not for human being. திருத்தூதர் பணிகள் அதிகாரம் பத்து இறைவார்த்தை மூன்று. ஒரு நாள் பிற்பகல் மூன்று மணி அளவில் அவர் ஒரு காட்சி கண்டார். அதில் கடவுளுடைய தூதர் அவரிடம் வந்து கொர்னேலியு என்று அழைப்பது தெளிவாக தெரிந்தது. பிற்பகல் மூன்று மணி அளவில் இந்த கொர்னேலியு என்ற நபர் ஒரு காட்சியை பார்க்கின்றார். அதில் ஆண்டவருடைய தூதர் அவருடைய பெயரை சொல்லி அழைப்பது அவருக்கு தெளிவாக தெரிந்தது. The call from God which is heard by him because he was connected to God. ஆண்டவருடைய குரல் அவருக்கு தெளிவாக தெரிந்தது. ஏனென்றால் அவர் ஆண்டவருடன் தொடர்பு கொண்ட மனிதராக இருந்தார். அதே போல் இடைவிடாமல் செபிக்கக்கூடிய மனிதனாக இருந்தார். இறைவன் மீது பற்றும் பாசமும் கொண்டவராக இருந்தார். திருத்தூதர் பணிகள் அதிகாரம் பத்து இறைவார்த்தை நான்கில் பார்க்கின்றோம். அவர் வானதூதரை உற்று பார்த்து, ஆண்டவரே என்ன என்று அச்சத்தோடு கேட்டார். அதற்கு தூதர், உமது வேண்டல்களும் இரக்க செயல்களும் கடவுள் திருமுன் சென்றடைந்துள்ளன, அவற்றை அவர் நினைவில் கொண்டார். கொர்னேலியு இறைவனுக்கு பிரியமான ஒரு மகன், இடைவிடாமல் செபிக்கக்கூடியவர். மூன்று மணி அளவில் இறை தூதர் அவரிடம் வந்து அவருடைய பெயரை சொல்லி அழைத்து இவ்வாறாக கூறுகின்றார், உன் செபம் ஆண்டவர் திருமுன் வந்தடைந்தது. உன்னுடைய நல்ல செயல்களை இறைவன் கண்டார். அவைகள் அனைத்தையும் இறைவன் இந்த நாளில் நினைவில் கொண்டுள்ளார். உனக்கு அவர் செவிசாய்ப்பார் என்று இறை தூதர் கொர்னேலியுவிடம் சொன்ன வார்த்தைகள். இறை தூதரின் குரலை கேட்டவுடன் பயபக்தியுடன் ஆண்டவரே என்ன என்று கேட்கத் தொடங்கினார். இது மனிதரின் குரல் அல்ல, இறைவனின் குரல் என்று பிரித்து பார்த்து தெரியக்கூடிய தெளிந்த ஆவி அவரிடம் இருந்திருக்கிறது. இந்த நாளில் நம்மிடத்தில் ஆண்டவருடைய வார்த்தையும் பேசப்படுகின்றது, உலக பிரகாரமான வார்த்தைகளும் பேசப்படுகின்றது. நம்மால் இதை பிரித்து பார்க்க முடியவில்லை. இது ஆண்டவரின் வார்த்தையா அல்லது மனிதன் பிரியப்படுகிற வார்த்தையா? இது பரத்திலிருந்து வரக்கூடிய வார்த்தையா அல்லது மனித வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளா? இறைவனோடு நாம் ஒன்றித்திருந்தால் இவ்வாறாக பிரித்து பார்க்கக்கூடிய தெளிந்த ஆவி நம்மிடத்தில் இருந்திருக்கும். இன்றைக்கு மனிதன் பேசக்கூடிய அநேக வார்த்தைக்கு நாம் செவி கொடுத்தவர்களாய் இருக்கிறோமே தவிர இறை வார்த்தைக்கு செவி கொடுத்தவர்களாய் இல்லாமல் விடுகின்றோம். கொர்நேலியுவின் செபம் எவ்வாறு இறை சமூகத்துக்கு எட்டப்பட்டதோ, அவருடைய நடத்தை ஆண்டவருக்கு பிரியமாக இருந்தது. அதனால் ஆண்டவரும் கொர்நேலியுவுக்கு செவிசாய்த்தார். அதை தூதர் வழியாக இறைவன் தெரியப்படுத்தினார். ஆனால் இன்று சிலருடைய செபங்கள் கூரையை கூட தாண்டவில்லை. கொர்நேலியுவின் செபம் விண்ணகத்தையே எட்டியுள்ளது. யோவான் அதிகாரம் ஒன்பது இறைவார்த்தை முப்பத்தி ஒன்றில் பார்க்கின்றோம். பாவியின் செபத்திற்கு கடவுள் செவிசாய்ப்பதில்லை, கடவுளின் திருவுளப்படி நடப்பவரின் செபத்திற்கு அவர் செவிசாய்க்கின்றார். இந்த நாள் நம்முடைய செபம் எப்படியாக இருக்க வேண்டும்? இறைவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தோம் என்றால், நல்ல செயல்கள் செய்தோம் என்றால் அது மனிதனுக்கு பிரியப்படக்கூடிய காரியமாக இல்லை, இறைவன் பிரியப்படக்கூடிய காரியம். ஆகையால் நம்முடைய எல்லா வேண்டுதல்களையும் இறைவன் செவி கொடுப்பவராக இருப்பார். ஹல்லேலூயா. ஆனால் மனிதர் பிரியப்படும்படி நாம் நடந்து கொண்டோம் என்றால் பல நேரங்களில் அது ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியமாக இருக்கின்றது. எச்சரிக்கையாக இருப்போம், கவனமாக இருப்போம். இறைவனுக்கு பிடித்த வாழ்க்கை எதுவென்று நமக்கு நன்றாக தெரியும். அந்த பாதையில் நடந்தோம் என்றால் இந்த மாதம் நமக்கு நிச்சயமாக இறைவன் செவிசாய்க்கக்கூடிய மாதமாக இருக்கும். நாமும் நம்முடைய வாழ்வில் ஆண்டவரின் திருவுளப்படி நடப்போம். நடந்தோம் என்றால் நம்முடைய செபங்கள் அனைத்தும் கேட்கப்படும். இந்த மாதம் இறைவன் நமக்கு செவிசாய்க்கிற மாதமாக இருக்கும். என்ன நடந்தாலும் சரி, சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் சரி, எவ்வளவு குறைவு இருந்தாலும் சரி, மனக்கவலை இருந்தாலும் சரி, நோய் நொடிகள் தாக்கினாலும் சரி, இறைவன் நம் பட்சமாய் இருந்தால், நாம் ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்ந்தோம் என்றால் நம்முடைய செபம் விண்ணகத்தை எட்டும். பரத்திலிருந்து தூதர்கள் இறங்கி வருவர். நம்முடைய காரியங்களை எல்லாம் அவர்கள் செயலாற்றுவர். இந்த பூமியில் இறைவனுக்கு உகந்ததொரு வாழ்க்கை வாழ்வோம். இறைவனுக்கு மட்டுமே பிரியமானவர்களாய் இருப்போம். ஆமேன். God bless you. கண்களை மூடி செபிப்போமா? அன்பே உருவான இறைவா, அருமையான வார்த்தை கொடுத்ததற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உமக்கு பிரியமான வாழ்வு வாழ்ந்தோம் என்றால் எங்களுடைய செபங்கள் அனைத்தும் கேட்கப்படும். மனிதர் பிரியப்படும்படி அல்ல, இறைவன் பிரியப்படும்படி அவருக்கு உகந்த பாதையில் சென்றோம் என்றால் நமக்கு எல்லா வகையான ஆசீர்வாதமும் கிடைக்கும். நம்முடைய ஜெபங்கள் அனைத்தும் கேட்கப்படும் என்று இந்த நாளில் நீர் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி. இதோ இந்த நேரத்தில் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இனி வரக்கூடிய நாட்களில் உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்ந்து இவர்கள் செபிக்கிற செபத்திற்கெல்லாம் நீர் செவி சாய்த்து ஆம் என்றும் ஆமேன் என்றும் எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொடுக்க போவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த செபங்களை இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஏறெடுக்கிறேன் உயிருள்ள தகப்பனே, ஆமேன். பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை பலருக்கு பகிர்ந்து கொடுங்கள். அவர்களும் இந்த வார்த்தையை கேட்டு இந்த மாதம் அவர்களுக்கு இறைவன் செவிசாய்க்கக்கூடிய மாதமாக, ஆசீர்வாதங்களை நிறைவாய் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதமாக இருக்கட்டும். Praise the Lord.